தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான கதாநாயகிகள் ஒருவர்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகை சரோஜா தேவி அவர்கள். வயது மூப்பின் காரணமா அவங்க வந்து இறந்தாலும் அவங்களுடைய இழப்பு அப்படின்றது தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க நம்ம சொல்ல முடியும். ஸோ சரோஜா தேவி அவர்களை பொறுத்தவரையிலும் அவங்க வாழ்நாள்ல எத்தனையோ நடிகர்கள் கூட நடிச்சிருந்தாலும் தமிழ் சினிமாவுல எவ்வளோ பெரிய பேரும் புகழும் அவங்க அடைஞ்சிருந்தாலும் அது அத்தனைக்கும் காரணம் மிக முக்கியமானவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் பொன் அப்படின்னு தான் வந்து எல்லா மேடையிலையும் எல்லா பேட்டியிலும் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சரோஜா தேவி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாலும் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் சரோஜா தேவி வந்து சிஸ்டர் அப்படின்னு தான் அன்போடு கூப்பிடுவாருங்க. அதாவது தங்கச்சி அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பரஸ்பரத்தையும் ஒரு அன்பையும் ஆஹ் சரோஜா தேவி கொடுத்திருப்பார் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு படங்கள்ல நம்ம எம்ஜிஆர் அவர்கள் சரோஜா தேவி அவர்களோட ஜோடி போட்டு நடிச்சிருப்பார். முதல் படம் சரோஜா தேவி அவர்களுக்கு தமிழ்ல முதல் படம்னு வந்து பாத்தீங்கன்னா நாடோடி மன்னன். இந்த நாடோடி மன்னன் படம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவரோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதுல போட்டு அவர் எடுத்த படம். அதாவது அவர் சொன்ன வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் ஹிட் ஆனா நான் வந்து மன்னன், இந்த படம் ஃபிளாப் ஆனா நான் வந்து நாடோடி அப்படின்ட்டாரு. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்ததுக்கு படத்தோட கதை, எம்ஜிஆர் அவர்களோட நடிப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரோஜா தேவி அவர்களோட கதாபாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல பேசப்பட்டது அப்படின்னே சொல்லாங்க. ஸோ தன்னோட வெற்றிக்கு கூட இருந்த சரோஜா தேவியை அவங்க வாழ்நாள் ஃபுல்லா கைவிடாம நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய திரைப்படங்கள்ல அவங்க கதாநாயகியா வரணும், அவங்க கண்டிப்பா என் கூட டிராவல் பண்ணணும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை வந்து சரோஜா தேவி அவர்களுக்கு தேடி கொடுத்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் பொன்மன செல்வர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. ஆனா இத்தனை திரைப்படங்கள் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் கூட ஆஹ் சரோஜா தேவி அவர்கள் நடிச்சிருந்தாலும் சரோஜா தேவி அவர்களுக்கு பிடிச்ச திரைப்படம்னு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்களோட நடிச்ச இருவர் உள்ளம் திரைப்படம் அப்படின்னு அவங்க எல்லா பேட்டியிலும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தோட கேரக்டர், அந்த படத்தோட கதாபாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரோஜா தேவி அவர்களுக்கு பேரும் புகழையும் வாங்கி கொடுத்துச்சு. அதனால தான் எனக்கு அந்த படம் ஃபேவரட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேட்டியில சரோஜா தேவி அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. புரட்சி தலைவர் பொன்மன செல்வன் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா நம்ம சரோஜா தேவி அம்மாவை அதிகமாக தமிழ் சினிமாவில் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப அன்பு வைக்கக்கூடிய ஒரு மனிதர் தமிழ் சினிமாவில் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சொல்லாங்க. ஸோ அந்த அன்பின் காரணமாகவும் அந்த மரியாதையின் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா பொன்மன செல்வன், அதாவது நம்ம சரோஜா தேவி மேடத்துக்கு அந்த பேரையும் புகழையும் தேடி தந்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா பொன்மன செல்வர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அதே டைட்டில பொன்மன செல்வன் வைக்கிறப்போ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சரோஜா தேவி அம்மா நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா தேவி அம்மா வந்து வாலண்டியரா கூப்பிட்டு அந்த படத்துல நடிக்க வச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரோஜா தேவி மேடம் நம்ம கூட இல்லைனாலும் அவருடைய பேரும் புகழையும் நம்ம சொல்றப்போ அந்த பேரும் புகழுக்கான காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் பொன்மன செல்வன் எம்ஜிஆர் அவர்களை பத்தி கண்டிப்பா சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காகவே இந்த பதிவு போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.